நேயர்களுக்கு வணக்கம். இது கோவை குரல், மக்களின் குரல். அஇஅதிமுக கோவை மாநகர மாவட்ட கழகம் சார்பாக அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு இழைக்கப்பட்டுள்ள அநீதியை கண்டித்தும், சட்ட ஒழுங்கை பாதுகாக்க தவறிய விடியா திமுக அரசை கண்டித்தும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் கழக பொதுச் செயலாளர் வருங்கால முதலமைச்சர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க கோவை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் SP Velumani அவர்களின் வழிகாட்டுதலின்படி கோவை செஞ்சிலுவை சங்கம் முன்பு அஇஅதிமுக கோவை மாநகர் மாவட்ட செயலாளர் கோவை வடக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அம்மன் கே அர்ஜுனன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. போராட்டத்தில் சிறப்புரை பாராளுமன்ற உறுப்பினர் தம்பிதுரை மற்றும் முன்னிலை மாநில கழக கொள்கை பரப்பு துணை செயலாளர் சேமா வேலுசாமி, மாநகர் மாவட்ட கழக துணை செயலாளர் துரைசாமி, மாவட்ட கழக நிர்வாகிகள் ஆகியோருடன் 65வது வட்டக்கழக செயலாளர் செல்வராஜ் என்னும் ஆறுமுகம், அவைத்தலைவர் கே பேச்சிமுத்து, துணை செயலாளர் ஆர் மணி, பொருளாளர் செல்வமணி, பிரதிநிதி குப்புராஜ், பகுதி கழக எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் சுகனேஸ்வரன், 65A வட்டக்கழக அவைத்தலைவர் சேகர், அமுல்ராஜ், we Bhaskar, MGR என்னும் செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டனர். அதில் கலந்து கொண்டவர்களை விடியா திமுக அரசு கைது செய்து மண்டபத்தில் அடைத்து வைத்துள்ளனர். செய்தியை 65வது வட்டக்கழக செயலாளர் செல்வராஜ் என்ற ஆறுமுகம்தான் தெரிவித்தார். மேலும் பல செய்திகளுக்கு இணைந்திருங்கள். இது கோவை குரல், மக்களின் குரல்.